தமிழக வெற்றிக் கழக கொடியில் யானை சின்னம், vijayக்கு நிம்மதி. பகுஜன் சமாஜ் கட்சி புகாருக்கு தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. vijayயின் கட்சி கொடியில் இடம்பெற்று இருந்த யானை சின்னம் தங்களது கட்சியின் சின்னம் என பகுஜன் சமாஜ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்திருந்ததோடு தேர்தல் ஆணையத்தில் புகாரும் செய்திருந்தது. இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி புகாருக்கு தேர்தல் ஆணையம் பரபரப்பு பதில் ஒன்றும் அளித்துள்ளது. நடிகர் vijay நேரடி அரசியலில் கால் பதித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் vijay அண்மையில் தனது கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை அறிமுகம் செய்தார். வருகிற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநில கட்சியின் மாநில மாநாடும் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சிலும் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே vijayயின் கட்சி கொடியில் இடம்பெற்றிருந்த யானை சின்னம் தங்கள் கட்சியின் சின்னம் என பகுஜன் சமாஜ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. யானை சின்னத்தை நீக்காவிட்டால் தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிக்கப் போவதாக கூறியிருந்த பகுஜன் சமாஜ் கட்சி இது தொடர்பாக புகாரும் அளித்திருந்தது. இந்த நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் புகாருக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்கிறது. தேர்தல் ஆணையம் கூறியிருப்பதாவது, கட்சியின் கொடி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடாது. தேர்தல் நேரத்தில் கட்சியின் சின்னமாக யானையை தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்த முடியாது. ஒரு கட்சியின் கொடிக்கு நாங்கள் ஒப்புதல் அங்கீகாரம் வழங்குவது இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.